அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
மெதுவாமா வலிக்குது.
டேய் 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 புரோக்கரே வெளிய வாடா. டேய் ஃப்ராடு வெளிய வாடா. டேய் இன்னைக்கு உன் குடல உருவாம விட மாட்டேன்டா.
ஐயோ, என்னங்க இதெல்லாம்?
டேய் போடி.
ஐயோ மாப்பிள, என்னப்பா என்னப்பா
போ மாமியாரே. டேய் நீ பேசாத. டேய் கம்முனாட்டி பையா, இன்னைக்கு ரத்தம் பார்க்காம நான் போக மாட்டேன். வாடா.
ஆண்டவராயா, என்னப்பா அது இப்படி குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ற? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
டேய் பேசின சொறி புடுவேன். மரியாதையா வீட்டு விட்டு ஓடி போயிரு.
நீ யாரா என்ன வீட்டு விட்டு வெளியே போய் சொல்றதுக்கு? அதை என் மாப்பிள்ள சொல்லட்டும்.
ஏத்து பேசுற என்ன? நீ ஏத்து பேசுற?
போடா.
அடிச்சிட்டா அடிச்சிட்டா. டேய் முன்சாமி கன்சாமி காளியப்பா, வெளியூர்கார உள்ளூர்காரன் அடிச்சாண்டோய். வாங்கடா வாங்கடா டேய் வாங்க. டேய் டேய் வாடா, ஒண்டி கொண்டி வாடா. டேய் வந்து பார் வந்து பார்.
என்னது குடிச்சிட்டு கலாட்டா பண்ற?
தப்பு, கலாட்டா பண்றதுக்காகவே குடிச்சேன். நான் யார்? இந்த தாண்டாய யார்? மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை, மாமனுக்கு மாமன், மாமனாருக்கு மாமனார். Three post. அவன் யார்? அண்ண போஸ்ட். அவன்கிட்ட எப்படி நீ சாவி கொடுக்கலாம்?
யார் கையில வேணாலும் சாவி கொடுப்ப, அதை கேட்க நீ யார்?
மாப்பிள்ளை, எனக்கு சட்டம் தெரியும், லா தெரியும், ரூல்ஸ் தெரியும். புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு. அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து, என் பொண்ணுக்கு பாதி சொத்து. You know power. Power இல்லாத நீ அந்த புரோக்கர் பயலுக்கு எப்படி பவர் கொடுக்கலாம்? உடனடியா என் கைக்கு சாவி வந்தாகணும்.
வரலன்னா என்ன பண்ணுவ?
I court next supreme court, I going ஐநா சபை.
ஓஹோ, அவ்வளவு தூரம் வந்துட்டியா? அப்ப ஐநா சபையில போய் சாவி வாங்கிக்க. இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச கைகளை ஒடிச்சு. யாராவது இந்த ஆளை வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க, உங்களை வீட்டை விட்டு துரத்திடுவேன். எல்லாம் போங்க உள்ள. வாங்க மாமா.
மாமியார, என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துக்கு சொல்லுங்க மாமியார.
என் மாப்பிளைக்கு இந்த வீட்டுல இடம் இல்லாத போது எனக்கு மட்டும் என்ன வேலை? நான் எப்படி போறேன்? சனியனே, நீ போயும் தொலைக்க மாட்டே, இழவு இருந்து எங்க கழுத்து அறுப்ப. போ, போ உள்ள. இருக்கிற பிரச்சனை இது வேற.
இப்படி திண்ணையில உட்கார நிலைமை வரும்னு தெரிஞ்சிருந்தா என் வீட்டை வித்திருக்க மாட்டேன்டா. என் திண்ணையிலேயே கௌரவமா உட்கார்ந்திருப்பேன்.
அண்ணே, யாராருக்கு
என்ன தாண்டவராயா, ரெண்டு மூணு நாளா திண்ணையில உட்கார்ந்துருக்கிற? அது ஒண்ணு இல்ல போனார, இதுக்கு முன்னால மச்சான் சொத்து எப்படியோ போட்டுன்னு விட்டுட்டேன். ஆனா இப்ப நம்ம பொண்ணை கொடுத்தாச்சே, பாதுகாக்காம இருக்க முடியுமா? அதான் நைட் அண்ட் டே வெளியிலே உட்கார்ந்து காவ காக்குறேன்.
இல்ல, ஊர்ல வேற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டாங்க.
என்ன பேசிக்கிட்டாங்க?
உங்க மாப்பிள்ள உங்க கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளிட்டாராமே.
உள்ள வந்தா கைய கால வெட்டிடுவேன்னு வேற சொன்னாராமே.
அதான் தெரிஞ்சிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன்டா வந்து உயிர் எடுக்கிறீங்க? போங்கடா.
ஏண்டி வர்றவன் போறவன் எல்லாம் என்ன துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி. எப்படியாவது உன் தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்க சொல்லிட்டு.
இத்தனை நாளா உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும். இனிமே என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். உங்களுக்காக என் தம்பியை பகச்சுக்க நான் தயாரா இல்ல.
ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு, இப்ப புருஷன் பதவி போச்சா?
பாத்துங்க,
என்ன இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
சாஞ்சு உட்கார்றதுக்கு தூணு வசதியா இருக்குன்னு தான். போடா, என் பொண்ணு கோயிலுக்கு வந்திருக்குது, அதுகிட்டயாவது என் நிலைமையை சொல்லி அழலாமேன்னு தான்.
பாவம், உங்க நிலைமை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணே, உங்க பொண்ணு வருதுண்ணே,
அம்மா அம்மா, நான் பிச்சைக்காரன் இல்லம்மா, உங்க அப்பம்மா.
அப்பா நீங்களா?
ஆமாம்மா, நான் தான் வீட்டுல யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு மாப்பிள்ளை ஒன் பார்ட்டி போர் போட்டிருக்காரு.
ஐயோ
அதனாலதான் நீ குறுக்க மறுக்க வரும்போது உன்கிட்ட என் குறைய சொல்லாமேன்னு தான். தம்படிக்கு பொறுவார தரைக்கார பையன் அவன் கொத்து சாவியை கையில வச்சுட்டு மந்திரி மாதிரி உலாத்துறான். உன்னை பெத்த அப்பன்னா தெரு நில பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்துருக்கேன். அதை பார்த்து உன் மனசு துடிக்கிறியா கண்ணு? ஏம்மா, நீயும் மாப்பிளையும் அப்படி இப்படி சந்தோஷமா இருக்கும்போது ஏங்க எங்க அப்பா சூதுவாத அறியாதவரு, கள்ளங்கபடம் இல்லாதவரு, பச்சை புள்ள மாதிரி அவரு, அவரை மன்னிச்சு கொத்து சாவி அவர் கையில கொடுத்துருங்கன்னு நீ சொல்லலாம் கண்ணு.
அப்பா, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா நான் சொல்லலாம். நாங்க இப்ப தனித்தனியா தானே இருக்கோம்.
என்னது தனித்தனியா இருக்கிறீங்களா?
சத்தம் போடாதீங்க, ஊருக்கே கேட்கணுமா?
தனித்தனியா இருக்கிறாங்களா? இதுக்கா நான் என் பொண்ணை கொடுத்தேன். இதெல்லாம் அந்த கிளப்பாடு வேலை. அவன் தான் பிளான் பண்ணி உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாமா. மா, இந்த விஷயத்துல நீ கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இல்லன்னா என்ன திண்ணைக்கு அனுப்புற மாதிரியே உன்னை திண்ணைக்கு அனுப்பிச்சிருவாமா.
அதுக்கு நான் என்னப்பா செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா? ஒரு கிளப்பாடு அவனே மாப்பிளைய மயக்கி கையில வச்சிருக்கும் போது நீ யார்? பதினாறு வயது பருவ மங்கை, டீனேஜ். நீ நினைச்சா மாப்பிளைய பம்பர மாதிரி கையிலேயே சுத்த வைக்கலாமா? யோசிக்காதம்மா, நம்ம குடும்ப எதிர்காலமே உன் கையில தான் இருக்கு. போமா, போய் உன் பவரை யூஸ் பண்ணுமா.
நல்லா யூஸ் பண்ணு.
டேய், பவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
முதல்ல அந்த கிழவனை வீட்டை விட்டு வெளியில துரத்துங்க.
என்னடி சொன்ன?
அண்ணே, பவர் இப்ப தானே வேலை செய்யுது.
அந்த பெரியவர் வற்புறுத்தி சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவரையா வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற? இதெல்லாம் நீயா பேசலடி, யாரோ உன்னை தூண்டி விட்டுருக்காங்க. அது யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அண்ணே, போற போக்க பார்த்தா பவர் தின்ன வரைக்கும் வரும் போல் இருக்கு.
என்னென்ன வரல?
ஒண்ணு இல்லடா, நேத்து மப்பில கீழே விழுந்துட்டேன், புண்ணாயி போச்சு.
தாண்டவராயா, என்னப்பா அது கையில
புண்ணுடா?
புண்ணா? இவ்வளவு பெருசா இருக்குது. ஏற்கனவே எங்க ஊர்ல ஒருத்தன் இப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு அப்படியே விட்டுட்டான். அப்புறம் விரலெல்லாம் அழுவி குஷ்டம் வந்துடுச்சு. இதை இப்படியே விட்டுற கூடாது. நானே மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து ஏற்பாடு பண்றேன்.
டேய், இவன் ஏதோ சதி திட்டம் தீட்டுறான்டா. ஏற்கனவே என் மாப்பிள்ளை கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி என்ன திண்ணையில உட்கார வச்சுட்டான். இப்ப குஷ்டம்னு சொல்லி ஊரை விட்டே துரத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டான்டா.
எனக்கு கூட அப்படித்தாங்க தெரியுது.
அப்பா, அப்பா.
என்னம்மா?
உங்களை இல்ல, அவரை. அப்பா.
என்னம்மா?
டிஃபன் சாப்பிடாம போறீங்களப்பா?
வயல்ல கொஞ்சம் வேலை இருக்குமா, வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏற்கனவே மாமனார் புருஷன் பதவி போச்சு, இப்ப அப்பா பதவி போச்சா? பேஸ்.
பெரியவரே, யாரோ கார்ல வந்திருக்காங்க, நான் போய் என்னன்னு விசாரிச்சு வந்துடுறேன்.
டேய், இங்கே இரு, உனக்கு விவரம் பத்தாது, நான் போய் விசாரிக்கிறேன். வணக்கம் ஐயா.
ஆ ஏயா, உங்க பிரசிடென்ட் இருக்காரா?
வணக்கம். நீங்க யாருங்க ஐயா? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நான் நெல்லிக்குப்பம் சக்கரால இருந்து வரேன். கரும்பெல்லாம் விலை பேசி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து போலான்னு வந்தேன்.
அப்படிங்களா சமாச்சாரம்? பிரசிடென்ட் ஐயா பக்கத்து ஊருக்கு போயிருக்கிறாருங்க, அவர் வர்றதுக்கு நேரமாகும். என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தான் அவரோட மாமனாரு.
என்னது, நீ அவருக்கு மாமனாரா? ஏயா, யாருக்கு அதுல பூ சுத்துற? ஒரு முழம் கோணத்தை கட்டிட்டு வந்து நான் தான் மாமனார் சொன்னா நான் நம்பணுமா?
பாருங்க, நான் பெரிய மனுஷங்க, அனாவசியமா போய் நான் சொல்ல மாட்டேன். சத்தியமா நான் தான் மாமனாரு.
யோ, போன வாரம் இப்படிதான் ஒருத்தன் நான் தான் மணிகாரர் மாப்பிள்ளன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் அடிச்சு போயிட்டான். நீ இப்ப பிரசன்ட் மாமனார்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் அடிச்சு போயிடலான்னு பாக்குறியா? எங்களை நிடிச்சவன் நினைச்சியா?
தம்பி, அனாவசியமா பேசாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் துண்டை போட்டு தாண்டறேன் இப்போ.
சார், இவன் சொல்றதை நம்பாதீங்க. இவனை பார்த்தாலே வேலைக்காரமா இருக்கான். நம்ம எதா இருந்தாலும் அவர்கிட்டயே பேசிக்குவோம். வாங்க சார்.
ஐயா சொன்னா நம்புங்க, நான் தாங்க மாமனாரு.
முடியா
சத்தியமா நான் தாங்க மாமனாரு.
போயா, நீங்க வாங்க சார். விட்டா பொட்டியே பிடிங்கிறவான் போல் இருக்கு.
ஆமா,
ஏன் பெரியவரே, என்ன தகராறுங்க? எதுக்காக அவங்களை பிடிச்சி இப்படி தள்ளிட்டு போறாங்க?
கரும்பு வாங்க வந்தானுங்களா, நான் தான் பிரசிடென்ட் மாமனார்னு சொன்னேன், நம்பாம போறானுங்க.
நீங்க சொல்லியுமா நம்பல?
யாரு கேட்டவன, நான் தான் துண்டை போட்டு தாண்டேன்னு சத்தியம் பண்றேன், அப்போ நம்பாம போறானுங்க.
எப்படி பெரியவரை நம்புவாங்க? ஒரு பிரசிடென்ட் ஐயாவோட மாமனாருன்னு சொன்னா பட்டு வேட்டி பட்டு துண்டு கட்டிக்கிட்டு கம்பீரமா அப்படி பொட்டி வண்டியில வந்து இறங்கணும். அதை விட்டு போட்டு ஒன்றை நான் கோவணத்தை கட்டிக்கிட்டு வந்து நான் தான் மாமனார் நான் தான் மாமனார் சொன்னா எவன் நம்புவான்?
நான் நேத்துக்கு இன்னைக்கு கோமணம் கட்டின்னு இருக்கிறேன். ஆரம்ப காலத்துல இருந்தா கோமணம் கட்டின்னு இருக்கிறேன்.
ஐயா, நீங்க தரகரா இருக்கும் போது கோமணம் கட்டி இருந்திருக்கலாம், கோமணம் கட்டாம இருந்திருக்கலாம், அது வேற. ஆனா இப்ப நீங்க யாரு?
எப்படிப்பட்ட இடத்துல இருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்.
உங்களால உங்க மாப்பிள்ளையோட கௌரவமே கெட்டு போயிடும் போல் இருக்க.
என்னண்ணே தச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் நிலைமை அப்படி ஆகி போச்சுப்பா. இருந்தது ஒரு சொக்கா, அதுவும் ஓட்டை ஆகி போச்சு. அதுதான் ஒட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
இந்தாங்கய்யா
என்னடி இது?
பழையது.
ஏண்டி காலையில இட்லி தோசை எல்லாம் சொய்யும் சொய்யின்னு சுட்டது என் காதுல விழுந்தது. எல்லாத்தையும் உள்ள வச்சு நீங்க தின்னு விட்டு எனக்கு பழையது கொண்டு வந்து போடுறீங்க. நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரனா? எடுத்துட்டு போடி.
அண்ணே விட்டா எதுவும் கிடைக்காதுண்ணே.
ஆமாப்பா,
ஏண்ணே நான் தான் பிச்சைக்காரன், திண்ணையில உட்காந்து சாப்பிடுறேன். நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே, உள்ள உட்காந்து சாப்பிடலாம்ல?
எனக்கு தான் ஒன் ஃபார்ட்டி ஒன் போட்டாங்களேப்பா, நான் தான் உள்ள போக கூடாது.
உங்க மாப்பிள்ளை பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு, உள்ள போய் சாப்பிடுங்க.
அப்படியே சொல்றேன். ஐயோ மாப்பிள்ளை வந்துட்டாரு. டேய் மாப்பிள்ளை வந்துட்டாரு.
டேய் கோன, காலையில எந்திரிச்சு எண்ணெய் போட்டு பைக்கு நல்லா தொடச்சு வைக்கணும். இல்ல திண்ணைய விட்டு துரத்தி விடுவேன்னு சொல்லிட்டேன்.
டேய் தரகுகாரனுக்கு வந்த வாழ்வு பாத்தியாடா, உன்னையவே மிரட்டிட்டு போறான்டா.
என்ன மிரட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? என்ன மிரட்டுறாப்புல ஜாடையா உங்களை மிரட்டிட்டு போறாருனே.
என்னையவா?
பின்ன யார? ஒழுங்கா பைக்க தொடச்சு திண்ணைய காப்பாத்திக்கங்க.
மா, களத்து மேட்ல நெல் அரிச்சு போட்டிருக்கேன், நான் காவலுக்கு போய் படுத்துக்கிறேன்.
என்னப்பா?
மாப்பிள்ள வந்தா சொல்லிடு.
சரிப்பா.
டேய் கோண, இந்தா இத புடி.
எதுக்குண்ணே?
இன்னைக்கு உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. இப்பவே போய் இந்த தார தப்பட்டு அடிக்கிறவன், தங்கு பிடிக்கிறவன், பாடை கட்டுறவன், இவங்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துரு. நாளைக்கு காலையில கோழி கூவும் போது அவங்க எல்லாம் பட்டுன்னு நம்ம வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கணும்.
யாராவது செத்துட்டாங்களாண்ணே?
தரவுகாரன் காவலுக்கு போறான். இன்னையோட அவன் கதையை முடிச்சிடுறேன்.
ஐயோ அண்ணே கொலையா? பாவம்ண்ணே.
பாவம் பார்த்தா அவன் ஏன் கதையை முடிச்சிருவான்டா.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி யாருமே.
டேய் பாத்துரா, பாம்பு கிம்பு இருக்க போது.
நான் இருக்கேன், பயப்படாம வாங்கண்ணே.
நீ பெரிய இவனா?
பாத்து.
ஏன்னா அந்த தரவக்காரனை எப்படி கொல்ல போறீங்க? கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா, இல்ல கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்த போறீங்களா?
யார் அவன்? கத்தியில குத்துனா ஊரை கூட்டிடுவான்டா. பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும். கல்ல தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம்.
அப்ப இங்கே ஒரு நல்ல கல்லா பாப்பா.
ஏன் அங்க கல்லு கிடைக்காதா?
அவசரத்துக்கு கிடைக்காதுண்ணே.
சரி தேடுறா. இந்த இருக்க கல்லு. என்ன இதுல பொங்க வச்சிருப்பானு போட்டுருக்கு. இந்த இருக்குடா கல்லு.
இந்த கல்லாம் போட்டா உயிர் போகாதுண்ணே. இதானே கரெக்ட். புடிங்கண்ணே.
உட்காந்து மண்டி போடுறான். டேய் கோண, என்னடா இந்த கணக்கு கணக்குது, தூக்க முடியலையடா.
காவடி தூக்குறா சும்மாவா? தூக்குங்க.
கொஞ்சம் இருடா.
சரி
விடுறா.
அண்ணே பாத்து வாங்க அண்ணே.
அட எச்சு கல் அடிக்காதடா.
வாங்க.
யாரா அவன்? டாய் சொல்றா, வந்தன்னா தூக்கி போட்டு மீச்சிருவோம் அப்படியே.
மாமா நான் தான்.
மாப்பிள நீங்களா? நான் யாரோ திருட்டு பையன் நினைச்சிட்டேன்.
ஆமா, நீங்க எங்க படுத்திருக்கீங்க?
கன்சாமி வேற உடம்பு சரியில்லையா, மன்னாரு பொண்டாட்டிய கூட்டினார ஊருக்கு போயிட்டான். கழுத்து மேட்ல வேற நெல் இருக்குது இல்ல, அதான் நானே காவலுக்கு வந்துட்டேன்.
நான் பாத்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போய் படுங்க.
அட நீங்க ஒண்ணு ராசாத்தி தனியா இருக்க, வீட்டுக்கு போங்க.
இல்ல மாமா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் இங்க படுத்துக்கிறேனே.
அப்படியா சமாச்சாரம்? சரி நானே போறேன்.
சரி.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி யாருமே.
அண்ணே வரப்பு ஒழுக்குது, கொஞ்சம் பார்த்து வாங்க. அண்ணே அண்ணே, என்னது கல்லு மட்டும் கிடக்க ஆளக்கானா? ஐயோ அண்ணே, என்னடாச்சு?
ஐயோ அவனை கொல்றதுக்கு முன்னால் நான் செத்துரும் போல் இருக்கேன். ஏம்மா கொஞ்சம் தூக்கி விடுறா. ஐயா
இருங்க வந்துடுறேன். அண்ணே எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே. ஆ ஆ பார்த்து வாங்கண்ணே, வாங்க அண்ணே. இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இந்த கல்லை பிடிங்கண்ணே.
கல்லாடா இது, திருப்பரம் குன்றுடா.
வாங்க அண்ணே, பிடிங்க.
அம்மா
வாங்க.
டேய், நல்லா அசந்து தூங்குறான், போட்டுட்டுமா?
இருங்க, அவன் தூங்குறானா முடிச்சுக்கிட்டு இருக்கானான்னு ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டு பார்க்கட்டுமா?
காரியத்தையே கெடுத்துரு போல் இருக்க. டேய், என்று அது ரெண்டு பக்கம் மொக்க மொக்கையா இருக்கு, எதிரா தலை.
இதுதான் தலை.
டேய் சுமாரா, அவன் மண்டை பெருசு, இதுதான் தலை. போட்டுட்டுமா?
இதுல ஒண்ணு போடுங்க.
போட்டுட்டா?
போடுங்க.
புள்ள ஒரு கை
போடுங்க.
ஐயோ
வாயா அண்ணே, தாரதப்பட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த சங்குக்காரன் தான் தாரா பண்ணா, அவனே கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். எங்கடா சங்கு?
நிறுத்துறா, இன்னும் தகவலே வரல, அதுக்குள்ள ஊ ஊங்குறிய.
தகவலே வரலையா?
இப்ப தாரடா விடிஞ்சிருக்கு, இனிமே தானே வேலைக்காரங்க எல்லாம் பண்ணைக்கு போவாங்க. போன உடனே கட்டில கட்ட போவாங்க. கப்புன்னு ஒரு நாத்த அடிக்கு போர்வை திறந்து பார்த்தா ஆள் க்ளோஸ்ன்னு தெரியும். அப்புறம் தானே ஐயோ லப்போ ஐயோ லப்போன்னு அடிச்சுட்டு ஓடியாருவாங்க.
என்ன பாவி நான்.
ஏய், இப்பதான் எல்லாரும் விஷயம் தெரிஞ்சு ஓடுறாங்க. இரு, டேய் இருடா, என்னடா எல்லாம் தப தபான்னு ஓடுறீங்க?
அட என்னங்க இங்க நின்னு நியாயம் பேசிட்டு இருக்கீங்க? உங்க மாப்பிள்ளை மேல கள்ள தூக்கி போட்டாங்கன்னு ஊரே கதி கலங்கி ஓடி போயிட்டு இருக்கு. சரியா நாளியா?
என்னது என் மாப்பிள்ளை மேலையா? டேய் ஊதாதா ஊதாதா.
மாப்பிள்ளை யாருக்குமே தீங்கு நினைச்சது இல்லையம்மா. ஊருக்கெல்லாம் நல்லது பண்ற இவருக்கு போய் முருகன் இப்படி ஒரு சோதனையை பண்ணிட்டாலுமா?
இதே கால்ல போட்ட கல்ல தர மேல போட்டிருந்தா என் புள்ள நிலைமை என்ன ஆயிருக்கும்?
மாப்பிள்ள மாமியாரே, என் மாப்பிளைக்கு என்ன மாமியாரே ஆச்சு?
எவனோ ஒரு நாசமா போறவன் என் புள்ள கால்ல கல்ல தூக்கி போட்டுட்டான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா தொடப்ப கட்ட பிஞ்சு போயிடும். அவனுக்கு வாந்தி பேதி வர, அவன் நாசமா போக, அவன் கையில கரும்புஷ்டம் வர.
ஆத்தா, மாப்பிள்ளை மேல கல்ல தூக்கி போட்டவனை சும்மா விடக்கூடாது. கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ வரவழைக்கணும்.
போலீஸ் வந்து என்னங்க பிரயோஜனம்? போலீஸ் நாய வரவழைங்க. அதுதான் கல்ல போட்டவன் எந்த ஜில்லாவில இருந்தாலும் கவ்வி பிடிக்கும்.
ஐயோ
அது ஒண்ணும் இல்லைங்க, மாப்பிள்ளை மேல உசிரே வச்சிருந்தார்ல, அவருக்கு இப்படி ஆயிட்டதுனால இவரால தாங்கிக்க முடியல.
மாப்பிள்ள,
அட சும்மா இருயா, கூட இருந்த எனக்கே தலை சுத்துது. எல்லா காரியத்தையும் முன்ன செஞ்சவராச்சே, அவருக்கு இருக்காதா?
உங்களுக்கு என்னாச்சு மாப்பிள்ள?
எனக்கு ஒண்ணு இல்ல, என் மாப்பிளைக்கு என்ன ஆச்சுமா? மாமியாரே, மாப்பிள்ள
அண்ணே அண்ணே, இந்த இடம் உங்களுக்கு ஒத்துக்கறல, வாங்க காத்தோட்டம் வெளியே போயிருவோம்.
மாப்பிள்ள
புடிங்கயா, நிலைமை தெரியாம.
மாப்பிள்ள மாப்பிள்ள.